Hi friends, welcome to Akshaya dot com. தினமும் சாப்பிட்டாலும் அலுத்து போகாதுங்க. இட்லி தோசைக்கு பதிலாக கோதுமை ரவையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு தடவை சுவையாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்கேங்க. இது சம்பா கஞ்சி குருணைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் ஓட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அரைக்கப் அளவுக்கு தயிர், அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி. ஒரு கப் கோதுமை ரவை எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் தயிர் அரை கப் தண்ணீர் சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறிச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாகி வரும். அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்து கடுகு சீரகம் பொரிஞ்சு பருப்பு செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரொம்ப வெங்காயம் வதங்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தண்ணீரை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. நீங்கள் வெங்காயம் அரியறதுக்கு முன்னாடியே பாசிப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சுட்டிங்கன்னா உடனே ஊறிடும், அதிக நேரம் எடுக்காது. இப்போ பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காயும் சேர்த்துக்கங்க. கூடவே கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும். அப்படியே இது ஆறட்டும். ஆறின பிறகு சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மூடி வச்ச கோதுமை ரவையை திறந்து பார்த்துக்கலாம். தயிர் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதோட அரைக்கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. ஏற்கனவே அரைக்கப் தயிர் அரைக்கப் தண்ணீர் சேர்த்தோம். இப்போ எக்ஸ்ட்ரா அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பதத்துக்கு தான் இருக்கும். ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் ஏற்கனவே வதக்கி ஆற வச்ச தாளிப்பை சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காயெலாம் சேர்த்துருக்கோம். சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக நல்ல மணமாக அருமையாக இருக்கும். இது மாதிரி திக்காகவே கலந்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை.
இந்த பதத்துக்கு கலந்துட்டு இதை ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை குழியான கடாயில் நீங்கள் குட்டியாக பன் தோசை மாதிரி கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லில் சூடு பண்ணியிருக்கேன். அதில் எல்லா குழிகளும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடானதும் இது மாதிரி எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வேக விட்டுடுங்க. இது மாதிரி மூடி வச்சிங்கன்னா தான் மேலே வெந்திருக்கும், நம்மளுக்கு திருப்பி போட பார்த்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நல்ல முருவலாக ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்திருக்கு. இதே மாதிரியே இன்னொரு சைடும் செவந்து வந்ததும் எடுத்துடுங்க. திருப்பி விட்டு கொஞ்சமாக சுற்றீரி எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி வேக விட்டிங்கன்னா தான் நல்ல முருவலாக இருக்கும். ரெண்டு சைடுமே பொன்னிறமாக எடுத்து எடுத்துடலாம். வேகும் போதே நல்ல மணமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். இதை நீங்கள் ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு மாலை நேர உணவாகவும் கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ரெசிப்பியாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். அருமையான சுவையில் ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இது நீங்கள் நைட்டு டின்னரு கூட செஞ்சு தரலாங்க, சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமான்னு செய்யாமல் இது மாதிரியும் சத்தும் சுவையும் கலந்து ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.